ஸ்கைஃபாலே பொறுமையாக ஏறு, தண்ணியாக குடிச்சிருக்க, பொறுமையாக ஏறு, கடைசியில் ஏறு. இந்த கெடா வேற இருக்கான். ஏறு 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 அண்டே, என்ன பண்ணுற? ட்ரெயின் எடுக்கிறியா? முட்டு ட்ரெயின் எடுக்கிற போனா ஏறு நண்டே, வேமா ஓடு நண்டே. சண்டை ஒரு ஏழை விற்க மாட்டே, அவனை போட்டு உங்களுக்கு திரும்ப ஆடா நாட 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 ஆற எங்கள் ஞாபகம் ஆடை பார்த்தா போயிடுது இன்னைக்கு. பொறுமையாக இறங்கு ஸ்கைஃபாலே. ஓகே கொண்டு வா வா வா. ஹா ஹா. எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். இந்த வாரம் ஃபுல்லாக குட்டி போடுற வாரமாக இருக்குது. பார்ப்போம், இது மூன்றாவது நாள் ஹேட்ரிக் அடிக்குமா நம்ம ஸ்கைஃபாலு? எனக்கு கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது இந்த வாரம். ஆனால் இன்னும் கொஞ்சம் காம்பில் பால் இறக்காமத்தே இருக்குது. பார்ப்போம், பொறுமையாக இருந்தாலும் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு இருந்தாலும் கொஞ்சம் நல்லா இருக்கும் குட்டிகளுக்கு. சரி வாங்க, நம்ம கட்ட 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 கடன்னு ஆரம்பிப்போம். நேற்று நைட்டு இருந்து ஆடி மாற்ற மழை இப்போ ஆணிக்கே லைட்டாக சார கட்ட ஆரம்பிச்சிருச்சுங்க. இனிமேல் ஆணி கடைசியில் ஒரு ரெண்டு மழை பெய்யும். அப்புறம் ஆடி மாதத்துலேருந்து ஆடி பட்டம் பிடிச்சிரும் மழை. மழை பெய்கிற நாட்கள் இனிமேல் வந்து கொண்டே இருக்கிறது. அதுக்குள்ளே குட்டி நம்ம ஸ்கைஃபால் கொஞ்சம் குளிருக்கு தாங்கிக்கிறோம். இந்த பக்கம் பார்த்தா என்ன ஒரு மயான அமைதியாக இருக்குது. ஆனால் புல்லெல்லாம் காஞ்சி கருவாடாக போச்சுங்க. ஆடி கா ஆடி காற்று அடிக்கிற அடிக்கிற புல் எவ்வளோ பச்சையாக இருந்துச்சு, கறி போச்சு. இன்னும் ஒரு ஒரு பத்து நாள் ஆச்சுன்னா வெயில் அடிச்சுன்னா அவ்வளோதான், தீ பிடிச்சிரும் போல் இந்த இடத்துல ஆட்டோமேட்டிக்காகவே அப்படி இருக்குங்க. ஆனால் காற்றடிக்குது, மழையும் வரும். நான் ஓம் ஜெய் காலங்காத்தால் நீயும் மூலி பையனு முறுக்கு சாப்பிட்றீங்களா? நல்லா காஞ்ச முறுக்கு இருக்கிற காற்றுல கறி போச்சு இந்த இலையெல்லாமே. என்ன சரசு, முதல்ல ஆதலெல்லாம் நல்லா கடிப்பாங்க, நீ கடிப்பையான்னு தெரியல. இது ஒரு நாள் கூட நானும் கடிச்சதை பார்த்ததில்ல. நம்ம பசங்க ஆனால் அதிகமாக கடிக்க விடக்கூடாதுன்னுவாங்க சென குட்டிகளுக்கெல்லாம். ஆனால் நம்ம பசங்க காலகாலமாக இதைத்தான் புகுந்து கட்டுவாங்க. எங்கே அந்த ஸ்கைபாலு சாரி தெனாவிட்டு அவளுக்கு தான் லாய்க்கு. எங்கே போயிட்டான்னு தெரில. நல்லா பூ பூத்துருச்சு. பூ பூத்துற சீசன் முடிஞ்சிச்சு. இலையெல்லாம் காஞ்ச பின்னாடி நல்லா திம்பாங்க. நேற்று அம்மா சில பயவலுக்கு அப்படியே கிறுக்கு பிடிச்சிச்சு. அப்படியே ஒவ்வொரு ஆடை பார்த்தா ஓடினான். இன்றைக்கி அந்த பருவம் மூணுனா அந்த அம்மா இறக்கி ஓடுவான். காலை அவுத்து விட்டுருமா இரா வரண்டா, ரொம்ப நடக்க மாட்டாப்புல இருக்கேன். நின்றா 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 ஓடு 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 ஓடு. அவ்வளோதான் அவுத்து விட்டாச்சு. நேரப்போ எங்கள் மூலி பையனை அவுக்கணும். ஆனால் அவனை அவுக்க வேணாம்னு நினைக்கிறேன். எனக்கு கொஞ்சம் நல்லாத்தே நடக்கிறேன். அவுக்க மாட்டா ஏதோ மூலி பையல காலை கொஞ்சம் இழுத்துதான் இருக்கேன். அவனை அவுத்து விட்டுருமா. தெனாவட்டுக்கு குட்டிக்கு எட்டு குட்டிக்கு பால் கொடுக்குற அளவுக்கு இவளுக்கு அப்படியே பிரச்சனை வராதுங்க. குட்டிகளுக்கு பால் கொடுத்துருவா. நம்ம டைனோசர் பரவாயில்லைங்க, ரெண்டு குட்டி கொஞ்சமாக பால் பொறுமையாக உரிச்சு நல்லா மேட்சாக இருக்கனால சாயந்தரம் அந்த கொடி கிடி கொடியை திங்க வரனால பால் ஊறுது. கண்டி குட்டிக்கு கரெக்டாக ஒரே ஒரு குட்டிக்கு குடிக்க விடலாங்க. பரவாயில்ல, எங்கிட்ட பால் இருக்குது. ஸ்கைஃபாலுக்கு தான் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் டவுட்டு. ஸ்கைஃபால் ஏன்னா ஏற்கனவே ஒரு காம்பு வந்து சோடையாக போச்சு. ஆனால் இப்போ சரியான மாதிரி தெரியுது. ஆனால் இன்னும் நான் பீச்சு பார்க்கல. பீச்சு பார்த்தா கொஞ்சம் பால் வந்துச்சுன்னா அந்த கண்ணில் வந்துச்சுன்னா அப்போ பிரச்சனை இல்லைங்க. ஆனால் அதுக்கு ஒரு மெடிசன் இருக்குன்றாங்க. நாட்டு மருந்து ஏதாவது யூஸ் பண்ணி பார்ப்போம். எனக்கும் இந்த ஒரு வாரம் மண்டைக்குள்ள ஓடிக்கிருக்குன்னா நம்ம ஏன் பக்கத்தூர் வயக்காடு போகக்கூடாது? பக்கத்தூர் போவேனா பக்கத்தூர் வயக்காடுக்கு அந்த அந்த முள் தெரியுதா? தெரிகிறதா? அந்த முள்ளை தாண்டி போவோம். அன்றைக்கி போயிட்டு அங்கிட்டு கோரப்பில் இருக்குது, போய் ஒரு ரவுண்டுக்கு வாட்டிட்டு என்ன இன்றைக்கி வெயில் அடிக்காமல் இருக்குது. அதுக்கப்புறம் மதியம் இங்கே வந்துக்கிடுவோம். நெத்தி போட்டு மகனே, இங்கிட்ட யாரா வர சொன்ன உடனே வேறு பாதையே இல்லையாடா, இந்த தெத்திக்குள்ளே வந்து நிற்கிறா. ஓடு ஓடு.
போ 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 போ. வாங்க, என்னைக்காவது போய் பக்கத்தூரை போய் பார்ப்போம். பக்கத்தூர் எது காணாமல் போச்சா இல்லை தொலைஞ்சு போச்சான்னு போயிருந்தா கண்டுபிடிப்போம். நாங்கள் பவுடியை நெத்தி போட்டேன். நீ தான் கடைசியாக மீதி இருக்க எல்லாம் வந்துருச்சான்னு தெரில. நேற்று தான் ரொம்ப நாள் கழிச்சு கிடமாடு எல்லாம் வயக்காடு பக்கம் வந்துச்சு. இத்தனை நாள் வரல, கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஒன்றரை மாதம் ஆச்சுங்க வரல. காரணம் என்ன உங்களுக்கே தெரியும். மாடை பார்த்து வெறிச்சதுனால வந்து அதிகமாக மாடு எதுவும் வராமல் இருந்துச்சு. நேற்று எப்படியோ மாடு எல்லாமே போயிடுச்சுங்க. சோளம் எல்லாம் சேப்பு சோளம், அந்த இரும்பு சோளன்றங்களா, அதெல்லாம் விளைய விளைய அப்படியே அங்கிட்டே போய் வேறு பக்கத்தூர் கம்மாய் போயிடுச்சு. இந்த இங்கிட்ட ஒரு பக்கமாக இருக்குது, அங்கிட்டு போயிடுச்சு. இங்கிட்டு மாடு எதுவுமே இல்லை, பன்னியும் குறைஞ்ச வச்சு. நான் ரெண்டு நாள் உடம்பு சரியாமல் லீவில் இருக்கும்போது எங்கள் அண்ணன் ஆடு மேய்ச்சான். அப்போ நம்ம ஆடுகளே மானை பார்த்து வெறிச்சு முள்ளுக்குள்ளே போகலன்னு சொல்லிக்கிட்டான். ஏன்னா நம்ம டைனோசரை பார்த்துட்டு மானு நினச்சி இன்னொரு மானு ஒன்றா மேய்ஞ்சிக்கிருச்சான். எங்கள் அண்ணன் என்ன செஞ்சான், பார்க்கல, கண்டுக்கல. அதுக்கப்புறம் போக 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 பார்த்தது, ஆஹா இது மானு கொம்பு இருக்கனால இந்த பயவலை எல்லாம் மேய்ஞ்சிக்கிட்டாங்க. விசுக்கு நான் அந்த மானை பார்த்தாங்க, அது வெறிச்சு ஓட இது ஓடி போச்சு. அப்புறம் ஒரு நாள் ஃபுல்லாக முள்ளுக்குள்ளே வராமல் இருந்தாங்களாம். சில இதில் ஆடுகளே வெறிக்குதுங்க. ஏன்னா மானை கொம்பு பார்க்கும்போது பயந்துட்டாங்க பயவில்லைங்க. தூ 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 புடி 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 பூச்சா வரேன் வரேன், பக்கத்தூர் போகிறோம் பக்கத்தூர் போகிறோம், ஓடியா ஓடியா சொல்லிக்கே ஓடியா ஓடியா பா பா பா. இன்னும் ரெண்டு மூணு ஆண்டுகளை காணாமே. ஓடியா ஓடியா வாடா கச்சா மானே ஓடியா. ஓரத்துலேயே போனால் தாங்க பாதையில் போவாங்க. மீட்டு வேறு பாதை பிடிச்சாங்கன்னா பூச்சான் பிடிச்சா முள் இதெல்லாம் எந்த பக்கம் போயிட்டு எந்த பக்கம் வரும்னே சரின்னு தெரியாதுங்க. குத்து மதிப்பாக போவோம் எல்லாரும். வா வா ஓடியா ஓடியா அந்த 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 வா வா ஓடியா ஓடியா ஓடியா. என்ன எத்தனை வரா இருக்கீங்க? வாடா ஓடியா தம்பி ஓடியா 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 வாமா வா. தூ தூ பூச்சானே ஓடியா ஆத்தே ஆத்தே ஆத்தே. யார் கடைசியில் தெனாவட்டு மக தானே. ஓடுங்க ஓடு ஓடு ஓடு. எந்த பக்கம் பார்த்தாலும் வெறும் துத்தி செடி தாங்க அதிகமாக வளர்ந்துருக்கு. இந்த வருஷம் துத்தி, போன வருஷம் கொக்கரவள்ளி குளம்னு வாங்க, அது ஒரு கீரை குளம் மாதிரி ஆட்டுக்கு நல்லா அது செம்ம டேஸ்ட்டாக இருக்குது துத்தியை விட. ஆனால் அந்த விட்டு துத்தி வந்து ஏகப்பட்டது முளைச்சிருச்சுங்க. நீங்கள் தான் கடைசி கடைசியாக ஸ்கைப்பாலே எல்லாம் கரெக்டாக போயிட்டாங்கப்பா. நான் கூட போகிறாங்க. இந்த பக்கம் போனால் கண்டுபிடிக்க முடியாது. இதுதான் சரியான வழி. இந்த பக்கம் கொடி நிறையா வளர்ந்துருக்கு, புல் எது வளர்ந்துருக்கான்னு தெரில. ஆனால் செந்தட்டி இருக்குது. ஸ்கைப்பால் உனக்கேற்ற செந்தட்டி தான். இந்த ஒரு செந்தட்டியே தான் தின்ற பய உள்ள நல்லா கொடி கொடியாக படர்ந்து இருக்குது. ஐயா பாருங்கள், இந்த மரத்தில் வெள்ளாடு எதுவும் வரல, அதனால எக்கு போட தேவையில்லை. எல்லாம் நிறையா இருக்குது. இதை திண்டாயினா பயவில்லைக்கு காவூர் நம்பி போங்க. நிறையா இருக்குங்க பாருங்க, எக்கு போடாமலே இருக்குது. நண்டே நல்லா திண்டுக்க நண்டே, உனக்கெல்லாம் டேஸ்ட்டு. நீலாம் உடம்பு தேத்தப்பாரு சீக்கிரம். பாருங்க எப்படி இருக்குன்னு கோரப்புள்ள எப்படி இருந்துச்சு. பல வருடங்களுக்கு அப்புறம் இந்த இடத்துக்கு வரோம். சும்மா கீம்பூல போய் கிபியில் வந்திருக்கோம். கிபி மூன்று மாதங்கள் ஆகிவிட்டது. நம்ம இங்கே வந்து எவ்வளோ மூன்று மாதம் ஆகும்னு நினைக்கிறேன். நல்லா தாங்க வளர்ந்துருக்கு. என்ன மஞ்சப்பூ பூத்துருச்சு, அவ்வளோதான். இன்னும் பூ வேண்டா கடிக்கலாம். அந்த பக்கம் போக முடியுமான்னு தெரில. நேற்று சாயங்காலம் ஒரு குட்டி குறையுன்னு சொன்னல, அது வேற யாரும் இல்லை, பலூன் தான். தென்னாவட்டு போய் வீட்டுக்கு ஓடி போயிட்டா. என்னடா குட்டியாக காணான்னு பார்க்குறேன், பலூன் பயவில் வீட்டுக்கு போயிட்டா. ஆனால் என்கிட்ட பரவாயில்ல மேய்ஞ்சிட்டா. ஏய் சண்டை விடாமல் சாப்பிடுங்கடா. பூச்சே எக்கு போடு பூச்சே, என்ன கால் போடுறது முடியல. இந்தா பூச்சே இந்தா பாரு இம்புட்டு இருக்குது, மனசார இருக்குது. வேறு எக்கு போடாமல் திண்டுக்கு இருக்காங்க. அவங்க ஒருத்தி பாரு அவன் பயவில் தென்னாவட்டு மகள. காலங்காத்தாலே நல்லா பிரியாணி கிடச்சிச்சு பயவலைக்கு, நல்லா சுவையான பிரியாணி. நான் நினச்சேன் இந்த பக்கம் ஏன்னா வரல, ரொம்ப நாள் இருக்கும், இலை இருக்கும். ஆனாலும் இந்த ஒரு இலையை துவப்பலையை நல்லா துவக்க துவக்க தின்னாயினா அதுக்கப்புறம் நல்லா செஞ்சுட்டு திம்பா. என்னடா கச்சா மலை நான் இரு வாரேன் இரு வாரேன். இவ காலத்தை போட்டு எனக்கு குர்றா எனக்கு குர்றான்றா. அவள் எக்கு போட தேவையில்லை தா திண்டுக்காங்க.
போய் திம்பையா. உள்ளுக்குள்ளே சாப்பாடு இதில் மேலே வச்சு விட்ருவோம். அது வாட்டு கிடக்கட்டும். நம்ம வாட்டுக்கு ஒரு ரவுண்ட்ஸ் போய் சுற்றி போயிட்டு வருவோம். முள்ளுக்கு அங்கிட்டு போய் பார்ப்போமா, எம்பிட்டு கோரப்புள்ள இருக்குது, அது எவ்வளோ மெய் வாயிலான்னு போய் பார்ப்போம். அடமழை காலத்துலேருந்து வரைக்கும் இந்த பக்கம் விவசாயம் பண்ண மாட்டாங்க. சும்மா நான் வெட்டி ஒரு தண்ணி வரும், அதனால் ஈரமாக இருக்கும். ஆனால் மேய்ச்சலும் மேய்க்கிறது ரொம்ப கஷ்டம். பாருங்கள், இந்த பக்கம் நிறையா கோரில் இருக்குன்னு தெரியுதா உங்களுக்கு? இது வரைக்கும் கோரை தாங்க. அப்படியே மஞ்சள் கலரில் ஆயிடுச்சு, பூ ஆரஞ்சு கலரில் மஞ்சள் கலர் ஆயிடுச்சு. பரவாயில்ல, நான் எதிர்பார்த்ததை விட செந்தட்டி எங்கிட்ட நிறையா இருக்குது. எங்கிட்ட செந்தட்டியெல்லாம் நம்ம சிறுவாண்டுகள்லாம் நல்லா கடிச்சு பழகிட்டாங்க தாயை பார்த்து. பஞ்சத்துக்கும் பச்சை காலத்துக்கும் இந்த செந்தட்டி தாங்க நமக்கு ஃபஸ்ட்டு உணவு. ஒரு நண்பர் சொல்லியிருந்தார், உங்களுக்கு இந்த மாதிரி கொடிகளாக இருந்துச்சுன்னா கொடியாடு அதிகமாக மேயும், அது போக இந்த தரமேச்சல் அதிகமாக கொடியாடு தொடவே தொடாது. அதுவே நம்ம அந்த பள்ளையாடு சீனி ஆடு எல்லாமே இந்த கொடி அவ்வளவு கடிக்காது. ஒரு சில ஆடுகள் கடிக்கும், பஞ்ச காலத்துக்கு வேணால் கடிப்பாங்க, மற்றவங்களுக்கு தொடவே மாட்டாங்க, எனக்கு நல்லா தெரியவே இல்லை. அதே போல் தர மேய்ச்சல் பூந்து விளாடுவாங்க. ஆனால் ரெண்டு மேய்ச்சல் மேயிறது ஒரே ஆடு கன்னி ஆடுன்னு தான் சொல்லியிருந்தாப்புல. கன்னி குட்டி கன்னி ஆடுகள் அதிகமாக மேலே எக்கையும் போடு தர மேய்ச்சல் மேயும். அது உண்மைதான். விருதுநகர் ஏரியா ஃபுல்லாக விருதுநகர் தென்காசி ஏரியாலாம் கன்னி ஆடு பெசல், பால்கன்னி செங்கன்னிலாம் அந்த பக்கம் எக்கச்சக்கம். தொ கொடியாடு வந்து நம்ம ஏரியாவில் கொடி இந்த பக்கம் நல்லா இருக்குங்க. எங்கள் ஏரியாவில் நல்லா கொடியாடுக்கு எங்களுக்கு மேய்ச்சல் உண்டு. தர மேய்ச்சல் அதுக்கு இது வந்து நல்லா மேயுது. ஆனால் பொறுமையாக அந்த மண் வாடை செட்டாக கொஞ்சம் எடுத்துக்கிறோம், டைம் எடுத்துக்கிறோம். த தர மேய்ச்சல் மேய்தா அந்த பெரிய ஆடு நம்ம டைனோசரு முதல் தர மேய்ச்சல் அவ்வளோ மேய மாட்டா, கொடியை தான் ராவிக்கிந்தா. இப்போ எல்லாமே ராவ ஆரம்பிச்சிட்டா. ஏன்னா இருக்க இருக்க உங்களுக்கு செட் ஆயிடுச்சு, இடம் புரிஞ்சிக்கிச்சு, தாண்டா வழி வேறு வழியே இல்லடாண்டு செந்துட்டு இருந்துட்டு நல்லா கடிக்கிறாங்க. அதில் ஸ்பெஷலிஸ்ட்டு கோர புல்லை விட்டால் திங்க மாட்டாங்க. ஆனால் அங்கேருந்து பார்க்கையில இங்கே ஒரு பூக்கோளம் இருக்கா, அந்த தெரியுதா? அது பூக்கோளம்னு வாங்க. அது கிட்ட போய் காட்டுறேன் உங்களுக்கு. பூக்கோளம்னு வாங்க. ஒரு சில இடத்துல மூக்குத்தி கோலம்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் கொலை, மூக்குத்தி கொலை, பூ கொலைன்னு வாங்க. உங்கள் ஏரியாவில் பூ த பூந்தலை வேப்பந்தலைன்னு வாங்க சில ஏரியாவில். நம்ம ஏரியாவில் கொலை கொலைன்னு வாங்கி. இரு கிட்ட போனால் காட்டுறேன். ஸ்கைப்பால் நல்ல கொடி உள்ளதாக கடிச்சிக்கிருக்காங்க. ஸ்கைப்பால் அரிக்கலையா? யாத்து இந்த கடி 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 செந்துட்டியே. ஒரு குடி கையை அந்த உள்ளங்கையில தொட்டா ஒன்றும் செய்யாது. அதுவே பிடிங்க அப்படின்னு அந்த பக்கம் வச்சான் கடி இருந்தா தின்னுங்க. ஒரு அட்டி பிரிச்சு பிரிச்சு மாரி யாரும் கண்ணு வைக்காதீங்கப்பா, நல்லா திண்டுக்க. அரிக்கலையாடி உனக்கு எப்படி அடிக்காமல் இருக்குது? அப்படியே நேராக போனோம்டா அந்த இருக்கு தென்னை மரத்தோட இருக்கா, அந்த ரூம் இருக்கா, அதை தாண்டி போனால் கரையை பிடிச்சி விடலாம். அந்த இருக்கு ஒரு கரை, அப்படி போயிடலாம். நான் போகலாமா நண்பர்களே? போய் ரவுண்டை பார்த்துட்டு வந்துருமா. ஆனால் அந்த ஏரியா பக்கம் தென்னை மரத்துக்குலாம் போனோம்னா வந்துருவாங்க. வேட்டிக்கு வந்துட்டு வாய்க்கா தகராறு, டேய் இப்போ தாண்டா புல்லு வளர்ந்துருக்கு, அதுக்குள்ளே புல்லெல்லாம் திங்க விட்டுறேன்றாங்க. இருந்தாலும் பாதை அப்படி சுற்றி போகல, இல்லை எங்கிட்ட ஒரு பாதை இருக்குது. பார்ப்போம், போகணும்னா போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. என்றைக்கு வேணாம், எதிர் இனி வரும் எதிர்காலத்தில் போவோம். ஆடு மேய்கிற அளவுக்கு புல் நல்லா வளர்ந்துச்சுங்க. மாடு தாங்க மேயும் அவ்வளவு, மற்றபடி ஆடுகள் எதுவும் மேயவே மேயாது. நல்ல கோரை கடந்திருக்குங்க, நல்லா ஏகப்பட்ட கோரை கடந்திருக்கு. இல்லை இப்போ தான் பூ பூத்துருக்கு. இந்த முள் பாருங்க, தீ எரிஞ்சிருச்சு, அதெல்லாம் இப்படி வளர்ந்துச்சு.
தண்ணி மட்டும் பட்டா போதும்ப்பா. நம்ம நான் சீமக்கருவில் என்ன வேகத்தில் வளர்ந்துரும். இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ள இந்த குட்டுக்குள்ளே முள் இருக்கா, இதெல்லாம் வளர்ந்துருங்க. இனிமேல் நான் அடுத்த வருஷம் பாதைக்குள்ளே போகணுன்னா கஷ்டம்தாங்க. இப்படியே ஒரு பாதை ரெடி பண்ணி பக்கத்தூருக்கு ரெடி பண்ணி வச்சுக்கிறேனுங்க. இப்பயே பாரு என் பூட்டு மட்டும் வளர்ந்துச்சு. டைனோசரே ஓ முட்டி அளவு இருக்குது டைனோசரே. பாருங்க நல்லா இது நல்லா இருக்குங்க. இது மேயிற அளவு இருக்குது. ஆனால் மேய மாட்டாங்க பாருங்க, நடந்துக்கிட்டே இருக்காங்க. எங்கே தான் போகிறாங்க எனக்குன்னு தெரில. முடியா வா வா புடி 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 புடி. நல்லா ஓடி பிடிச்சி விளாடுங்க, நல்லா ஓடி ஓடி பிடிச்சி விளாடுங்க. நட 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 ஓடி போ போயிருந்தா அதுக்குள்ளே நல்லா கொடி கிடக்குங்க. இந்த பக்கம் என் போட்டு கொடி இருக்குது. எக்குத்து புல்லாமல் கொட்டி வளர்த்துருச்சுங்க உள்ளே. இதெல்லாம் சாயந்தரம் நல்லா மேய்வாங்க. சாயங்காலம் எங்கிட்ட வரம்புக்கு நமக்கு தோது கிடையாது. ஏன்னா எங்கிட்ட சுற்று நமக்கு அங்கிட்டு ஓட பக்கம் தான் நமக்கு நல்லது. காலையில் வேண்டாம் அந்த பக்கம் வரலாம். இந்த முள்ளு தாங்க. இதுலேருந்து ஒரு நெட்டு இரநூறு மீட்டர் இருக்குங்க. நல்லா சரியான முள் கிடக்கு, புதர் கிடக்கு. என்னால் வெள்ளாடு வேண்டாம் தின்னலாம். அங்கிட்டு அங்கிட்டு தான் போக முடியாது, இங்கிட்டு வேண்டாம் மேய்க்கலாம். உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கான்னு தெரில. இதெல்லாம் தீ எரிஞ்சு கருகி போன இடங்க. எப்படி இருக்குது கொஞ்சம் கொஞ்சமாக எப்பயே திருப்பி க பச்சை வந்து கருகி போச்சுங்க. இருக்க இருக்க காத்தடி காத்தடிக்க கருகுது புல்லெல்லாம். அவள் ஒருத்தி தான் ஏட்டிக்கு முடிக்கா போவா. போய் அந்த எருக்களே கடிக்கிறதுக்காக எங்கேருந்து எங்கே போகிறா? இங்கிட்டு இந்த முள்ளுக்குள்ளே போவாளா? எங்கனையாவது போய் சம்பவம் பண்ணத்தான் போகிறாளுங்க. அந்த பக்கம் என் முட்டு பச்சை கிடந்துச்சு. இங்கிட்டு பார்த்தா ஒன்றும் இல்லை, வெறும் காஞ்சு கருவாடை என்னமோ எப்படி வெயில் காலத்தில் இருந்து மேய்க்கிற மாதிரியே தெரியும் பாருங்க. இதெல்லாம் புல்லு மாதிரியா இருக்குது. இதெல்லாம் கிடமாடு கூட திங்காதுங்க, அப்படி கிடக்குங்க. இப்படி மழை பெஞ்சிருக்கு, பச்சையே இல்லையே, அதிசயமாக இருக்குது. ஏன் அப்படின்னே தெரில. அதுக்கு அந்த பக்கம் பரவாயில்லைங்க, நம்ம இன்னும் கொஞ்சமாக பச்சை கிடக்கு. ஓடு ஓடு ஒன்றா ஓடு, ஒன்று ஒன்றா போக தனித்தனியாக பிரியா நண்டே. நீ ஒரு ஆள் மட்டும்தான் தனித்தனியாக சே அப்படியே கூட்டம் சேர மாட்டேன். ஓடு அங்கிட்டு ஓடு, புடி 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 ஓடு போ. இந்த இந்த பக்கம் பாரு காஞ்சு போச்சுங்க. அப்படியே என்னமோ மழையே பெய்யாத மாதிரி கருக போகுது. சில பேருக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரில. நம்ம ஒரு காலத்தில் வைக்கல் நெல் அறுத்து வைக்கலாக கிடச்சி ஒரு கட்டுக்கட்டா. அது இந்த இடம் தாங்க, அந்த வயக்காடு தான். எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? அப்போ வைக்கலா இருக்கும்போது கூட இந்த வரப்புல நமக்கு பச்சை இருந்துச்சு. இப்போ ஒன்றும் காணுங்க, என்னன்னே தெரில, ஆச்சரியமாக இருக்குது. இப்படி மழை பெஞ்சு புட்டு வெயில் அடித்து ஒரு ஆடு மாடு கூட மேயலை. ஆனால் புல்லை காணமே, அதிசயமாக இருக்கே. இந்த இந்த புல்லு தாங்க கொஞ்சம் எப்பயுமே கொஞ்சம் மின்னி கோலா அது நிறையா இருக்கும். அது ஒன்றுக்காக தான் இங்கிட்டு பற்றிக்கு வந்தேன். அதனால கொஞ்ச நேரம் திங்கப்பட்டு அப்படியே நம்ம திருப்பி முள்ளுக்குள்ளே போகணும். செம்பரி ஆடு வேண்டாம் மேயலாங்க. ஏன்னா செம்பரி ஆடு கொஞ்சம் வாய் எட்டும். ஆனால் கிடமாடுக்கு வெள்ளாடுக்கு இந்த பக்கம் மேய்ச்சல் இல்லை. ஏன்னா கிடமாடுக்கு வாய் எட்டாது. செம்பரி ஆடு அழகாக அதெல்லாம் சூப்பராக மேயும். நமக்கு வெள்ளாடுக்கு இந்த ஒரு இடம் தான் நல்லா புல் கிடக்கு. மின்னி கோலண்டா மின்னிக்கிட்டே இருக்குமான்னு கேட்டுறாதீங்க யாரும். மின்னி கோலை சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாதவங்களுக்கு இந்த தெரிஞ்சுக்க. இரு வர்றேன் விற்கிற நல்லா கொடி கொடியாக இருக்கும். இந்தா இருக்கா, அதாங்க நல்லா மின்னி கோலம் நல்லா டேஸ்ட்டாக சத்தான கோலன்னுவாங்க. இந்தா சேர்ந்து குறைய தின்று. நம்ம கெடா பையன் பார்த்து புட்டியான். வேறு ஆடு தாங்கிட்டு ஒன்று நல்லா மேய்ஞ்சிக்கிட்டு இருக்காங்க பக்கத்து ஊருக்காரங்க வெள்ளாடு பையன் உள்ள பார்த்தியான். இன்னைக்கு அம்மாசையோட இந்த முடி இருக்கு, இன்னும் ரெண்டா இருக்குது. அம்மாசை முடிஞ்சு இன்னும் ரெண்டா அந்த பருவத்துக்கு ஓடுவியான். பிடிச்சி வச்சிடணும். பாரு நண்டை தென்னாவட்ட கூட சரி சரியாக மோதுரா. பெரிய ஆள் நண்டு எதுக்கு சண்டை என்ன சொத்து தகராறா எங்கே தகராறா என்ன தகராறு? ஆத்தடி ஆத்த பாடுறா நண்டு இன்னும் மோதுறாங்க. இப்போ நண்டு ஆத்தி நண்டு என்ன அப்படி சண்டை? ஏன் ஆத்தே பாரு, ஆத்தே முட்டை பாரு, என்னடா விளாட்றீங்க? போய் போங்கடா, போய் மேய்டா, போட போட. நமக்கும் சாப்பிட வேண்டிய நேரம் வந்துருச்சு. போய் வெளியே போயிட்டு பசங்களுக்கு ஏதோ பரவாயில்ல ஒரு அரை வயிறு நம்பிச்சு போய் தண்ணியை குடிச்சாங்கன்னா நல்லாயிருக்கும். தண்ணியை குடிக்க மாட்டாங்க, ஏன்னா இப்போ கிளைமேட்டு கொஞ்சம் வெயில் அடிக்காமல் இருக்குது. நம்ம போய் சாப்பிடுவோம். நீங்களும் போய் சாப்பிட்ருங்க, நானும் போய் சாப்பிட்றேன். பாரு நல்லா தூங்குறாங்கப்பா. என்ன மணி மூணு மணி ஆகுது. இங்கே ஒருத்தி பாரு உறக்கத்தை பாரு. யாத்தே நைட்டெல்லாம் கள்ளக்காட்டு காவலுக்கு போயிருக்காளா? ஏன் அங்கே வை காவலுக்கு போனீங்களா? இது கள்ளக்காட்டுக்கு? ஆ இல்லை இது வயக்காட்டுக்கு எதுக்கும் களை எடுத்தீங்களா? நைட்டு தண்ணி கிண்ணி பாய்ச்சினீங்களா? நல்லா தூக்குதா பாரு. அத்தே ஒரு வீட்டில் என்ன நைட்டு நல்லா உறங்க விட மாட்டேன், கத்திக்கிட்டே இருக்கா. என் பிள்ளைய குர்ரா குர்றான்ட்டு இங்கே வந்து நல்லா தூங்குறியாக்கும். எந்திரி வா, மணி மூணு மணி ஆகுது. நம்ம இன்னும் நாலு மணிக்கு ஓட பக்கம் போகணும். என்ன கருவாச்சி காய்ஸ் காய்ஸ் நீ நல்லா தூங்குறீங்களாக்கும்? அசை போடுறீங்களா? வெத்தலை போடுறாங்க. நான் போகலாமா நண்பர்களே? நான் ரெடியாக இருக்காங்க அப்படின்னு பார்க்குறாங்க. இன்னும் போருக்கு போகிற மாதிரி இருக்கையா, சாப்பிடத்தானே போகிறீங்க? ரெடியாக நீங்கள் மேய்ச்சிட்டாங்க, நீங்கள் நல்லா மேய்ச்சிட்டாங்க. அப்பயே முக்கால் வயிறு நம்பிருச்சு, தண்ணி குடிச்சாச்சு. நான் நேராக போய் ஓட தாப்போ ஓட பக்கம் போவோம். இந்த பெரிய கடாயவே நம்ம எப்படி இழுக்க போகிறோம் தெரில. பையன் உள்ள ஆடை பார்த்துட்டேன், இன்னைக்கு விட மாட்டேன். அம்மா சீக்கிரம் பிடிச்சிச்சு பையன் வில்லிக்கு. இன்றா விரட்டிட்டில அப்புறம் என்ன, வா நம்ம பக்கம் போவோம். வா நம்ம அவங்க வேற பக்கம் போகிறாங்க, நம்ம வேற பக்கம் போவோம். நீ வாடா மொழியே, நீ பையன் உள்ள நீ வா சிக்க மாட்டேன்ற. காலையிலேருந்து வாடா, விட்டுட்டு போக போகிறாங்க, அவங்க வேற பக்கம் போகிறாங்க. ஒரு மாட்டிக்கிருவா. வா வாடா மொழி பையலே, இங்க வாடா. ஓடு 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 ஓடு. உங்க ரெண்டு பேர்த்தையும் கட்டுப்படுத்த முடியாது. இவன் போகிறான்டா அவன் போகிறான். மொதல் மூலி பையனத்தை விட்டவனு. டேய் இங்கிட்டு வரடா, நில்லுடா, அங்கிட்டு போகிறேன், திருப்பி கட்டுப்படுத்த போயிடுறேன். நில்றா நில்றா. ஆத்தி உனக்கு அம்மா சீக்கிரம் பிடிச்சி பிடிச்சி வயலுக்கு பேசாமல் நில்றா. நீ இப்போ நீங்கள் மேய மாட்டேன் பய உள்ள. அங்கேருந்து வந்ததுக்கு நிற்க மாட்டேன். கொஞ்ச நேரம் கட்டி வச்சாதான் பய உள்ள, எங்கேயும் போக மாட்டேன். அவங்க ஆடு போகட்டும், போகிற வரைக்கும் இல்லை. ஒரு கண்ணு அங்கே தான் இருக்குது பயவில், பார்த்துக்கிட்டே இருக்கேன். அந்த ஆடு போகிற வரைக்கும் பார்த்துக்கிட்டே இருப்பேன். அவங்க வயக்காடு போகிறாங்க, நம்ம போயிட்டு வந்தாச்சு, திருப்பி அங்கே போக முடியாது. அதனால தான் இங்கிட்டு போகணும். நம்ம கழட்டி விட்டேன், அவங்க ஆடு போயிடுச்சு. அந்த அப்போ தான் அங்கிட்டு போயிடுச்சு. இருந்தாலும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். இதுக்கு முன்னாடி நம்ம பெரிய அமைச்சர் கூட அப்படி இல்லைங்க. போவேன் ஆடு வரைக்கும் கரெக்டாக ஓடியாந்துருவான், கூட்டத்தை பார்த்து ஓடியாந்துருவான், நம்ம கூட்டம்னு கத்திக்கு வந்துருவான். இதே அப்படி கிடையாது, போனால் அங்கேயே செட்டில் ஆகிருது. அங்கேயே செட்டில் ஆகி குடும்பம் நடத்தி ரேஷன் கார்டெலாம் வாங்கி அங்கேயே செட்டில் ஆகிருவான். அதனால தான் பைபிள் இங்கே ஆடு வெட்டினா நான் அப்படியே பிடிச்சி இழுத்துக்கு வந்துடுவேன் இவனை. பெரிய அமைச்சர் அப்படி கிடையாது. இதுக்கு முன்னாடி இருந்த ஒரு கடை ஒன்று இருந்துச்சு நமக்கு, அந்த சுத்த சலங்கருப்படி நம்ம ஸ்கைப்பாலோட கடை. அதெல்லாம் இதை விட மோசங்க. கயிறு காட்டினாலும் சரி, கால் கட்டை போடுவேன், அதெல்லாம் சரி, கால் கட்டெல்லாம் போட்டாலும் கட்டை அடித்தாலும் பரவாயில்ல, கூட்டம் பிடிக்கும். அதெல்லாம் பம்பா பிடிச்சி பிடிச்சி வருவேன். ஆனால் ஒடியாந்துரும், கூட்டத்துக்குனால ஒடியாந்துரும், கட்டுப்படுத்த முடியாது. அம்மாசி கிறுக்கு பிடிச்சிச்சில அப்படித்தான் இருக்கும். அம்மாசி கிறுக்கு முடிகிற வரைக்கும் கொஞ்சம் ஃப்ரீயாயிருவாங்க. இந்த காலை ஜல்லிக்கட்டுலேருந்து காலை கீழே இதெல்லாம் அம்மாசி பவரெல்லாம் வந்துச்சுன்னா அப்படித்தான். யார் கிட்ட நின்றாலும் ஒரு ஒரு காலம் அடங்காது, ஒரே ஒரு கெடாவோ அப்படித்தான். ஏன்னா அவட்டு இன்ட்ரெஸ்ட்டாக மேய்ஞ்சிக்கிருக்கா. அப்படி என்ன தம்பிரான்னு தெரியல. வா ஓட பக்கம் போ, விட்டுட்டு போகிறாங்க. ஒரு ஓடக்கரை மண்ணெடுத்து ஒவ்வொருவன் செஞ்சு வச்சேன். பாடுறா அப்படி பாடுறா, ஓடையில் தண்ணி வந்து ஓட்டா மட்டும் பிரிக்குது ஐயா ராசாவே. நான் எங்கிட்டு போனால் எங்கிட்டு போகிறாங்க.
நம்ம ஒரு பக்கம் பிளானை போட்டால் இவங்க ஒரு பிளானை போகிறாங்க. ஏத்தியா அதான்ப்பா அந்த வெள்ளாடுக்கு ஒரு பக்கம் அழகான முள் நல்ல பாதையில் போனாங்க. முள்ளுக்குள்ளேயும் கல்லுக்குள்ளேயும் தான் என்ன இழுத்து போகிறாங்க. சரியான முள்ளுக்குள்ளே கூட்டி போகுது நம்ம டைனோசரு. அது வளர்த்திக்கு அது தோதான இடத்த பார்க்குமா முள்ளுக்குள்ளே கொண்டு போகுது. ஏன் நேரம் இன்றைக்கி நான் முள்ளை குத்துவாங்கன்னு விதி. முடியா வாங்க, வா வா, எல்லாரும் ஒன்று சேர்ந்து விட்டீர்களா? முடியா முடியா முடியா. இவங்க கூட சேர்ந்து சேர்ந்து சீக்கிரம் என்னையும் கம்பு உண்டை வச்சுருவாங்க. சீக்கிரம் கிழவன் ஆக்கிடுவாங்க. என்ன கம்பு உண்டை வச்சு குனியை வச்சே கவாரு ஏதோ முள்ளுக்குள்ளே நிமிந்தமான கூட்டு போகிறாங்களா. ஆளுக்கு ஒரு பாதை, ஸ்பெஷல் பாதை. ஆனால் என்கிட்ட ஒரு வழி தண்ணிக்கு வந்தாச்சுங்க. நல்லா குளு குளு ஃப்ரிட்ஜு ஏசி தண்ணிக்கு வந்தாச்சு. ஆர்வம் வாட்டருக்கு தண்ணியை குடிக்க விட்டு அப்படியே போய் கொடியை திம்பாங்க. அது சொல்லவே தேவையில்லை, அவங்களே ஏறிடுவாங்க. கொடிக்கு தாங்க பஞ்சம் இல்லை. அதே போல் நல்லா தான் மேய்கிறாங்க. தண்ணி நல்லா குறைஞ்சி வச்சு பெருசா வேட்டையை ஆரம்பிச்சிச்சு. வாரு மேலே ஏறிட்டாங்க, உச்சியில் ஏறிட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அதை காலி பண்ணிட்டாங்க அந்த கொடியை. அந்த நம்ம டைனோசர் மேலே ஏறிச்சாரு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா முத்திருச்சுங்க. இந்த மாதிரி திங்கிற ஒரு கொடி இருந்துச்சுன்னா அந்த கொடி பக்கத்தில் தண்ணி இருக்குது, தனியாக குடிக்க அதை கொடியை திங்க அதை வேணாண்டா, கோரப்புல் கோரப்புல் வேணாண்டா, காஞ்ச புல் எல்லாமே இருக்குங்க. மூன்று வகையான மெயின் புல் இருக்குது. எது தின்றாலும் சீக்கிரம் வரும் நம்பிடும். ஏய் பச்சை புல்லை காலங்காத்தால திங்க விட்டோம்னா அந்த அப்படி வெயில் அடிக்காத முன்னாடி புழு இருக்கும். அப்படியே திங்க திங்க ஆடு கழிச்சல் வரும், பெருஞ்சாணி போடும். இதுவே மழைக்கால பனிக்காலத்தில் அந்த பச்சை புல்லை கா அதிகமாக திங்கணும்னா பதினோரு பன்னெண்டு மணிக்கு மேலே திங்க விடணுங்க. இப்போ நான் சாயந்தரம் திங்க போகிறேன், எனக்கு புழு இருக்காது, எதுவுமே இருக்காது. என்ன இது வரைக்கும் யார் வந்து மேய்க்கலாம் மேய்க்காமல் இருந்து முத முத விட்டால் புழு கண்டிப்பாக அடிக்கும். ஆனால் இதுக்கு முன்னாடி ஏற்கனவே எருமை மாடு மேய்ஞ்சிட்டு அதுக்கப்புறம் திருப்பி வளர்ந்தது இது. அதனால் புழு எதுவுமே அடிக்காது. பவுத்துக்கு நல்லா சேர்ந்துக்கிறோம். கழிச்சல் எதுவுமே இல்லை. பெருஞ்சாணி வேண்டாம் அடிச்சிச்சு அப்பப்போ நம்ம பசங்களுக்கு முத முத வரும்போது பெருஞ்சாணி இப்போ எதுவும் அடிக்கல. ஒழுங்கு பாய்சே நண்டை விட்டியா? நண்டை விட்டுட்டு வந்துட்டேன். நீ நண்டை காணுமே, உன் தங்கச்சி விட்டு வந்துட்டியாடி? வருவாங்கடா ஓடிடுவா, பிடி போட்டு போகிற யாத்தே எப்பே இந்த விட்டுட்டு போகிறீங்க. அவ த அவள் கொஞ்சம் தென்னாவட்டோட இதுங்க கெத்துதான். என் விட்டுட்டு போன கரெக்டாக வீட்டுக்குள்ளே வந்துருவா, வருவா, பிச்சுக்கிட்டு வருவா. நண்பர்களே, மணி இப்போ ஆறு மணிக்கிட்ட ஆகுது. இன்னும் நம்ம சூரியன் இன்னும் வீட்டுக்கு போகல. ஆனால் நம்ம வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது இருந்துச்சு. பசங்க போயிட்டாங்க வித்தியா, ஓடி போயிட்டாங்க. ஏன்னா அன்றைக்கி ஹவுஸ்ஃபுல்லாக ஆயிடுச்சு. அதனால் இந்த வீடியோ இதோட பாடிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கா, பிடிக்காம சின்னதாக ஒரு டிங்குன்னு லைக்காக போட்டு விட்ருங்க. இதே மாதிரி புது வில்ல பெரிய வில்ல நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போமா உங்களை. ஏன்னா இப்போ பேய் வர வேண்டிய நேரம் வந்துச்சு. நம்ம மூட்டை பிடிச்சி கட்டி இடத்த காலி பண்ணுவோம். காற்று வரட்டும், பேய் வரும்னு வரும். சரியா? பா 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 பாய். இதுக்குள்ளே ஒளிஞ்சிக்கிருவோம். வருவா, முடியாருவா. இன்னும் காணும். தான் வந்துக்கிருக்கா வந்துக்கிருக்கா. உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்க. வந்துக்கிருக்கா நினைக்கிறேன். தெரியுதா? நான் வரா வரா வரா. வந்துட்டா வந்துட்டா வந்துட்டா, கிட்ட வந்துட்டா கிட்ட வரா வரா வரா. நடுத்தரு நண்டு எவ்வளோ அசால திருற. நடுத்தரு நண்டு, வணக்கத்தரு வண்டு, நம்மளோட ஃப்ரெண்டு வண்டு எங்கே போனேன்? நான் அப்பயே சொன்னேன்ல, அசால்ட்டாக வர அணுகுண்டே அணுகுண்டே எங்கேனாலும் சேட்டா போய் தனி உரியே பாரு. நல்லா கொழுப்பு கூடி போச்சு. இருக்கிற நாலு அளவுக்கு காக்கலா கறி கொழுப்பு கூடி ஓட்டத்தை பாரு, நல்லா ஓட்டம். கெடா குட்டி எனக்கா ஓடி பழையிறாங்க.